அதாவதுங்க நம்ம வந்து ஆரம்பத்தில் வந்து செடி நடவு பண்ணி நம்ம எழுபத்தஞ்சிலேருந்து தொண்ணூறு சென்டிமீட்டர் வரைக்கும் முதல்ல வந்து ஒரு கட்டு கொடுக்குறோம். ஒரு கட்டு கொடுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அதிலிருந்து கிளைகள் வந்து பிரியும். கிளைகள் பிரியும் போது நம்ம அம்பர்லா ஷேப்பில் இது மாதிரி ட்ரையாங்கிளாக அம்பர்லா ஷேப்பில் வந்து அதை வந்து கொண்டு வரணும். இப்போ பார்த்திங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு கிளைகள் இருக்குது. இந்த ஆறு கிளைகளில் நம்ம யூனிஃபார்மாக வர்ற மாதிரி நம்ம வந்து மூணு கிளைகள் விட்டால் போதும். இது மாதிரி மூணு கிளைகள் வந்து விட்டால் போதுங்க. இந்த மூணு கிளைகள் வந்து ஒரு ஒன்றையிலேருந்து ரெண்டு அடி வந்து ஹைட்டு வந்த உடனே அப்புறம் திரும்பவும் வந்து நம்ம கட் பண்ணணும். கட் பண்ணணும். அதிலிருந்து மூணு மூணு கிளைகள் வந்து காய்க்கக்கூடிய கிளைகள் வந்து அதுக்கப்புறம்.